மனதில் மாற்றம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராஜநாடி ஜோதிடர் சங்கீதா. என் குரு மற்றும் ராஜநாடி முறையை தோற்றுவித்த கா. பார்த்திபன் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த காணொலிக்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம்.
சனி பயிற்சி 2025 பலாபலன்களை பார்த்து வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற கிரகம் சந்திரன் என்ற கிரகம். சந்திரன் என்ற கிரகம் அப்படின்றாலே ஒரு இடத்துல சந்திரன் ஒரு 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 வீட்டில் ஒரு 12 கட்டங்கள் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கணும். அதை ராசி மென்ஷன் பண்ணி பழக்கப்பட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் நான் சொல்ல போகிற இடங்களில் சந்திரன் அமர்ந்திருக்கும் பொழுது ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு 10-12 மாதங்களாக ஜாதகர் என்ன மாதிரியான கான்சிக்வன்சஸ் ஆஃப் ஈவெண்ட்டை கோத்ரூ பண்ணியிருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு சனி பயிற்சி பலன்குள்ள நம்ம போகலாம். மீனம், கடகம், கன்னி மற்றும் விருச்சகம் போன்ற இடங்களில் சந்திரன் என்ற கிரகம் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலாபலன்கள் ஃபியூ மந்த்ஸ் அகோ ஒரு ஜாதகர் கோத்ரூ பண்ணியிருப்பாங்கன்றதை பார்த்துட்டு சனி பயிற்சி பலன்குள்ள நம்ம போகலாம். தாய், அதாவது மதர், ஜாதகருடைய தாயோட உடல்நிலை கொஞ்சம் சிக்கலான கண்டிஷனுக்கு போயிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகரும் மற்றும் தாயாருக்கும் பெரிய லெவலில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு ஃபைட்டிங் அந்த அளவுக்கு போயிருக்க வாய்ப்பு உண்டு. ஜாதகரும் சரி தாயாரும் சரி மன அழுத்தம், மென்டல் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அந்த அளவுக்கு போய் என் வாழ்க்கை இப்படி தான் போகுமான்றது தேவையற்ற பயம், ஒரு கவலை, அந்த மாதிரி விஷயத்தை தள்ளப்பட்டிருப்பாங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தால் மாதவிடாய் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதே சமயத்தில் சளி, இருமல் தொந்தரவு, sinus, wheezing, urinary tract infection இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஜாதகருக்கு நிகழ்ந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் ஒரு டியூ கோர்ஸ் ஆஃப் டைமில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ வரப்போகிற சனி பயிற்சி என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்றத பார்த்தா, ஜாதகர் கண்டிப்பாக ஒரு தாயை பற்றிய சிந்தனையும் வீடு வண்டி வாகனத்தை பற்றிய சிந்தனையும் பெரிய லெவலில் இருக்கும் ஜாதகருக்கு. வெளியூருக்கு போகணும், வெளிநாடுக்கு போகணும், வேலை நிமித்தமாக வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் ஆகும். அதே சமயத்தில் புது புது விஷயங்களை, புது புது கலைகளை ஜாதகர் கற்றுக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஊன்றுகோலாக இருக்கும். கலை அப்படின்னு பார்த்தா டான்ஸ், பாட்டு, ட்ராயிங், சினிமா, ஜோதிடம் இந்த மாதிரி பல விஷயமான கலைத்துறைக்குள்ளே ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் சந்திரன் மீன ராசியில் கன்னி ராசிலையும் இருக்கும்போது கண்டிப்பாக media, advertisement, digital marketing அது மாதிரி டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாதகருக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தாயோட உடல்நிலையை கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அதுவும் இல்லாமல் ராகுவும் அங்கேயே இருந்து சனியும் அங்கே இருக்கும்போது ஓரளவுக்கு அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரெக்கவரி பீரியடாக இந்த காலகட்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களுக்கு ஜாதகர் ரொம்ப பிஸியாகவும் ரொம்ப டைட் ஷெட்யூல் இருக்க வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மேபி நிறையா இருக்கும் அப்படின்றதுனால பயணங்கள், அதாவது தொழில் ரீதியான பயணமாக இருக்கலாம், ஒரு டூரிசம் ட்ராவலிங் அந்த மாதிரி ஒரு பயணமாக.
சந்திரன் இந்த 4 இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வெளிநாடு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஜாதகர்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் கடகம் விருச்சகம் கடகம் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே சந்திரன் அதிகாரம் ஆகிறதுனால கண்டிப்பாக அந்த ஒரு எக்ஸிக்யூஷன் சனி பயிற்சியில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறஸ் மீன ராசிலையும் கன்னி ராசிலையும் பெரிதளவில் சந்திரன் அங்கே அமர்ந்திருந்தால் பெரிய அளவில் அதிகாரம் இல்லாததுனால சந்திரன் வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷன், நான் சொல்கிற பொசிஷன், அதாவது வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை கூட இணைஞ்சிருக்கும் போது ராகு கேது பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது கூட இணைஞ்சிருக்கும் போது மீன ராசிலையும் கன்னி ராசிலையும், அதே சமயத்தில் சந்திரன் அந்த கிரகம் வந்து விளிம்புன்ற நிலையை அடைஞ்சிருக்கும் பொழுதும், அதாவது tip of the degree first 2 டிகிரியும் கடைசி 2 டிகிரியும், அதாவது 0 to 2 degree மற்றும் 28லேருந்து 30 டிகிரி அந்த ஒரு பொசிஷனில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஜாதகருக்கு இப்போ வர சனி பயிற்சி வெளிநாடு பயணங்கள் எக்ஸிக்யூஷன் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் சரி, காலம் தாழ்த்தி உண்ணும் பழக்கம் இந்த சமயத்தில் ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஆன் டைம் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த ஆன் டைம் சாப்பிடாத காரணத்தால் டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும் இந்த சனி பயிற்சி காலகட்டங்களில். நன்றி, வணக்கம்.